எங்கள் மாமா மாதிரி நல்ல மனசு வந்து யாருக்கும் வராது. எ- என்னாச்சுன்னா, மரத்தில் வந்து நுங்கு இருக்குது மேலே, பக்கத்தில் ஒரு மரம் வந்து ஹைட்டாக வளர்ந்துருக்கு பனை மரத்துக்கு ஈக்குவலாக. நான் ஏறிடுறேன் பனை மரத்துலன்றேன், மச்சான் மச்சான் நீ ஏறாத, நான் பக்கத்து மரத்தில் ஏறி அப்படியே போட்டு கெடை போட்டு இழுத்துட்றேன் அப்படின்னு. இங்கே பாருங்கள், கெடை போட்டு இருக்கிற ரெண்டு மூணு வழியும் மாம்சு மேலே ஏறி பனை மரத்துக்கு நேராக நின்றுன்னு அறுத்து தள்ளி போட்டார். ஆனால் அவரும் மரம் ஏறுவார் பனை மரம், நானும் மரம் ஏறுவேன். மாமா ஏறுற மாமான்னு தான், அதில் ஏறி இது பண்ணால் லேட் ஆகும்டா, இதில் சீக்கிரமாக ஏறி கெடை போட்டு இழுத்துட்றேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து மரத்தில் விறுவிறுவிறுன்னு ஏறினார். டக்குன்னு ரெண்டே நிமிஷத்தில் இழுத்து தள்ளி போட்டார். மரம் ஏற தெரியல, வருங்காலத்தில் நமக்கும் இந்த நிலமை தான் நினைக்கிறேன். எங்கள் மாமா மாதிரி நல்ல மனசு வந்து யாருக்கும் வராது. எ- என்னாச்சுன்னா, மரத்தில் வந்து நுங்கு இருக்குது மேலே, பக்கத்தில் ஒரு மரம் வந்து ஹைட்டாக வளர்ந்துருக்கு பனை மரத்துக்கு ஈக்குவலாக. நான் ஏறிடுறேன் பனை மரத்துலன்றேன், மச்சான் மச்சான் நீ ஏறாத, நான் பக்கத்து மரத்தில் ஏறி அப்படியே போட்டு கெடை போட்டு இழுத்துட்றேன் அப்படின்னு. இங்கே பாருங்கள், கெடை போட்டு இருக்கிற ரெண்டு மூணு வழியும் மாம்சு மேலே ஏறி பனை மரத்துக்கு நேராக நின்றுன்னு அறுத்து தள்ளி போட்டார். ஆனால் அவரும் மரம் ஏறுவார் பனை மரம், நானும் மரம் ஏறுவேன். மாமா ஏறுற மாமான்னு தான், அதில் ஏறி இது பண்ணால் லேட் ஆகும்டா, இதில் சீக்கிரமாக ஏறி கெடை போட்டு இழுத்துட்றேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து மரத்தில் விறுவிறுவிறுன்னு ஏறினார். டக்குன்னு ரெண்டே நிமிஷத்தில் இழுத்து தள்ளி போட்டார். மரம் ஏற தெரியல, வருங்காலத்தில் நமக்கும் இந்த நிலமை தான் நினைக்கிறேன்.